ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு evening snacks recipe தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ப்ரெட்டும் கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, இந்த கேப்சிகம் இருந்தாலே போதும். ஈஸியாக சூப்பராக ஒரு snacks recipe தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ பசங்க எல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டு எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. அதனால் டெய்லி ஏதாவது snacks செஞ்சு கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் டக்குன்னு நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, bread pizza தான் செய்ய போகிறோம். இது வந்து நம்ம பீஸாலாம் வந்து அதிகமாக விலை கொடுத்து நம்ம கடைகளில் வாங்க வேண்டாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, அப்புறம் ஒரு பெரிய குடமிளகா, இது எல்லாத்தையுமே எடுத்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அடுத்து வந்து இன்றைக்கி இதில் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். என்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லை, அதனால் நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகா பொடி சேர்த்துருக்குறேன். இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வேணும்னா நீங்கள் காஞ்ச மிளகா, அதாவது வத்தல், மிளகாய் வத்தல் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் பொடிச்சு நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆரிகனோன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, பீஸாவுக்கு மேலே போடுற அந்த டாப்பிங், அது ஒரு ஹெர்ப்ஸ் தான். இந்த ஆரிகனோனா ஒன்றுமே இல்லைங்க, நம்ம சளிக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய, நம்ம வீட்டுக்குள்ள எல்லாம் வளர்க்கக்கூடிய கற்பூரவள்ளி இலை தாங்க. அதை வந்து நிழல்ல உலர்த்தி பொடிச்சு சேர்த்துக்க வேண்டியதுதான். இது வந்து உங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் இது கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மொசரல்லா சீஸ் எடுத்துருக்கிறேன் நான். அந்த சீஸை வந்து நல்லா திருவி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு, அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த காய்கறி, அந்த சீஸு எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுத்து வந்து உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக, அதாவது ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா விட்டுருங்க. நான் வந்து எனக்கு தேவைப்பட்டது, அதனால நான் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் நான். இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்றா பிளெண்ட் ஆகி வரணும். பிளெண்ட் ஆகி வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு டொமேட்டோ கெச்சப் தான் எடுத்துருக்கிறேன். இது வெறும் 15 ரூபா, இதுதான் நான் எடுத்திருக்கிறேன். அப்புறம் ப்ரெட்டு பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் ப்ரெட்டு அதுதான் நான் எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் அகலமாக எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த டொமேட்டோ கெச்சப் பதில் பீஸா சாஸ்ன்னே விற்கிது, நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது என்ன இதை விட கொஞ்சம் ஒரு 10 ரூபாய் 20 ரூபா எக்ஸ்ட்ராவாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி எனக்கு இது போதும்னு நான் டொமேட்டோ கெச்சப்போட நான் நிப்பாட்டிட்டேன். இதை வந்து 2 ப்ரெட்லேயும் கொஞ்சமாக போட்டு அதை வந்து ஒரு நைஃபோ இல்லை ஸ்பூனோ வச்சு நம்ம வந்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அந்த ப்ரெட்டில் எல்லா பக்கமுமே படுற மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பராக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த வெஜிடபிள்ஸ், அது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். குழந்தைங்கள வந்து இப்போல்லாம் காய்கறி சாப்பிட வைக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது செய்யும்போது வந்து நீங்கள் ப்ரெட்டு சாண்ட்விட்சோ இல்லாட்டி இந்த மாதிரி பீஸாவோ அந்த மாதிரி செய்யும்போது காய்கறிகளை நம்ம எக்ஸ்ட்ரா போட்டு செஞ்சு கொடுங்க. நான் இப்போ நிறையா தான் இதில் ஃபில் பண்ணியிருக்கிறேன். இது நல்லா எல்லா பக்கமும் ஒன்று போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. குமிச்சி வைக்கக்கூடாது. இதே மாதிரி ப்ரெட்டில் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சு ஒரு தோசை தவா, இன்றைக்கி நம்ம தோசை தவா யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த பீஸா செய்ய போகிறோம். அது வந்து லைட்டாக ஹீட்டானால் போதும், ஆன் பண்ணி சிம்மில் வச்சுருங்க. அப்புறம் நம்ம திருவி வச்சுருக்கிற சீஸை வந்து நமக்கு மனசு போல் நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா அதில் தூவிக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக வேணுன்னா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு அதிகமாக குழந்தைங்க வந்து நிறைய பேர் விரும்புவாங்க, அவங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் தூவி விட்டுட்டு அந்த தோசை தவாவில் வந்து பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் போட்டுக்கலாம். என்கிட்ட பட்டர் இல்லை, நான் வந்து ஆயில் தான், குக்கிங் ஆயில் தான் நான் சேர்க்குறேன். சும்மா 1 ட்ராப் மட்டும் போட்டு தோசை தவாவில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். தோசைக்கல் வந்து ரொம்ப சூடாகக்கூடாதுங்க. சூடாச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு பீஸா வந்து அடியில் கருகிரும். லைட்டாக அடுப்பு பற்ற வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்ம ஆயில் விட்டுட்டு டக்குன்னு நம்ம அந்த ஸ்ப்ரெட் பண்ணி வச்சோம் இல்லையா அந்த ப்ரெட்டு, இதை எடுத்து வந்து நம்ம தோசைக்கல்லில் வச்சு விட்டுறலாம். அடுத்து அது மேலேயும் திரும்பியும் வந்து கொஞ்சமாக அந்த ஆரிகனோ ஹெர்ப்ஸை தூவி விட்டுறலாம். தூவி விட்டு இதை கண்டிப்பாக வந்து மூடி போட்டு தான் நம்ம வேக வைக்கணும். இதே மாதிரி ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுருங்க. இது வந்து ஒரு சிம்மில் தான் வேக வைக்கணும், நம்ம ஹைலெலாம் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி லிட்டில் வந்து ஹோல்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு சின்னதாக கொஞ்சமாக கோதுமை மாவை வந்து கலக்கி அதை அந்த ஹோல்ஸை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து சூப்பராக வந்து பீஸா ரெடி ஆயிடுச்சு. அதில் உள்ள சீஸ் எல்லாம் வந்து மெல்ட் ஆகி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம். சுட சுட bread pizza ரெடி. இதை வந்து நம்ம கடைகளில் வாங்கணும்னா, பீஸா வாங்கணும்னா ரேட் ஜாஸ்தியாகும். நமக்கு கடையில் வந்து நிறைய பேருக்கு பீஸாலாம் வாங்க முடியாது. இது வந்து நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பீஸா தான், bread pizza. இது யார் வேணாலும் ஈஸியாக செய்யக்கூடியது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு குழந்தைங்களும் சாப்பிட்டுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொன்னாங்க. நல்லா அந்த ப்ரெட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த bread pizza வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுத்துக்கலாம், நைட்டு டின்னராகவும் கொடுத்துக்கலாம், இல்லாட்டி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். வித்தியாசமான முறையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸோ உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.